வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் குபேரா. குபேரன் அப்படிங்கிறத பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். குபேரன்னா யாரு? செல்வத்துடைய அதிபதி. அவனுடைய அருள் ஒருவனுக்கு கிடைச்சிட்டா அவனுடைய அருள் ஒருவனுக்கு கிடைச்சிட்டா ஓவர் நைட்டில் அவன் வந்து ஒரு மிகப்பெரிய பணக்காரன் ஆயிடுவான். வாழ்க்கையில் வந்து என்னென்ன விதமான சுகங்கள் இருக்கோ அத்தனை அனுபவிக்கக்கூடிய ஆற்றல் அந்த குபேரனால் வந்து குபேரனுடைய அருளால் அவனுக்கு கிடைச்சிட்டா அவனை பிடிக்க முடியாது. இது வந்து புராணத்தில் நம்ம கேட்ட கதை. இந்த படத்தோட கதையும் கிட்டத்தட்ட அதுதான். தனுஷ் நடித்து சேகர் கமால் இயக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய படம் குபேரா. இந்த படத்தோட கதையை பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிகப்பெரிய கார்பரேட் முதலாளி ஜிம் ஷார்ப் அவர் வந்து ஒரு திட்டமிடுறார். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் கோடி பணம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பணத்தை வந்து ஒயிட்டாவோ பிளாக்காவோ டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு அசைன்மெண்ட். இந்த அசைன்மெண்ட்டை வந்து சிபிஐ மாதிரி ஒரு முக்கியமான ஒரு அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு துறையிலேருந்து பணியாற்றி இருக்கக்கூடிய நாகார்ஜுனாட்ட கொடுக்குறாங்க. நாகார்ஜுனா என்ன சொல்றாரு, முன்ன மாதிரிலாம் கிடையாது, இப்போ வந்து நம்ம சாதாரணமாக ஏதோ ஒன்றை மாற்றி டிரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துட்டு வந்தா எல்லாருமே கம்பி எண்ண வேண்டி வந்துடும். இப்போ அதனால என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு நாலு பேரை பிடிங்க, பணத்திற்கு ஆசைப்படாத நான்கு பேர். பணத்தை பத்தி ஆசைப்படக்கூடாது, பணத்தை பத்தி பணம் அவங்கள பாதிக்கக்கூடாது, பணத்தை பத்தி பாதிக்கக்கூடாது. அப்படி ஒரு நாலு பேரை பிடிங்க. அவனுக்கு பிச்சைக்காரனா கூட பரவாயில்ல, அந்த நாலு பேர் இங்கே கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணி அவங்க பேர் அந்த பணத்தை மாத்தினா நம்ம சேஃபா இந்த பணத்தை வந்து மாத்திர முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அப்படி நாலு பேரை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. அந்த நாலு பேர்ல ஒருத்தர் தான் தனுஷ். ரொம்ப பொருத்தமான வேஷம், ரொம்ப அழகா ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காரு தனுஷ். இந்த பணம் நான்கு பேருக்கும் மாற்றப்பட்டது. அதனால அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இறுதியா என்ன நடந்தது அப்படிங்கிறது கதை. இந்த படத்துல வந்து ரொம்ப அற்புதமான சுவாரஸ்யமான ஒரு கருப்பு பணத்தை மாற்றக்கூடிய ஒரு கதை தான். ஆனா கதை களம்னு பார்த்தா ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஆனால் படம் சுவாரஸ்யமா சொல்லப்பட்டதா அப்படின்னா நம்ம பார்க்கணும். படம் ஆரம்பிச்சு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ரொம்ப சிறப்பா இருந்தது. ரொம்ப அழகா அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்துன்னு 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 சிறப்பா போனது. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட வந்து படம் வந்து மொத்தம் வந்து மூணு மணி நேரம் ஓடுது. எப்படி எடுத்துட்டு போறது அப்படிங்கிறதுல தெரியாம திணறி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இந்த படம் டூயல் லாங்குவேஜில் எடுக்கப்பட்டது. தமிழ், தெலுங்கு அப்படின்னு சொல்லி இரு மொழிகளில் படமாக்கப்பட்ட படம். ஆனால் தனுஷ் பேசக்கூடிய சில தமிழ் டைலாக் எல்லாம் பார்த்தாலே நமக்கு தெலுங்கு டைலாக் கேட்கிற ஒரு உணர்வை தருது. அது என்னன்னு தெரியல நமக்கு. அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த படத்துடைய சிறப்பம்சங்கள் அப்படின்னு கேட்டா வந்து ஃபர்ஸ்ட் தனுஷ், அப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ். இன்னொன்று வந்து பொதுவாக நம்ம தனுஷ் படத்தை பார்ப்போம் இல்லையா, ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்டப்பு, ஒரு பெரிய ஹீரோ, அவருடைய என்ட்ரி, அதுக்கப்புறம் அவருக்குன்னு ஒரு சாங்கு, அவருக்குன்னு ஒரு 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 பக்காவான ஒரு டெம்ப்ளேட் வச்சுட்டு அதுலேயே ட்ராவல் பண்ணுவாங்களே டேரக்டர்ஸ், அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு சாதாரணமான நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்காரு. ரொம்ப எளிமையான அந்த தோற்றத்துல வந்து அப்படி உட்கார்றாரு அந்த தனுஷ் வந்து. அவ்வளவு அவருக்குன்னு செஞ்சு வச்ச கேரக்டர் மாதிரி இருக்கு. ரொம்ப பிரமாதமா பிரமாதமா பெர்ஃபார்ம் பண்றாரு. பர்டிகுலரா சில காட்சிகள்லாம் இருக்கு. பொதுவாக வந்து அந்த ஒரு ஒரு காட்சி வந்து காருக்குள்ள வந்து பெர்ஃப்யூம் அடிக்கும்போது வந்து அந்த பெர்ஃப்யூம் வந்து அவர் ஸ்மெல் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண மனுஷன் எப்படி ஸ்மெல் பண்ணி பார்ப்பான், அந்த மாதிரியான சில காட்சிகள். அதன் பிறகு வந்து ஒரு காட்சியில வந்து தட்டு நிறைய பிரியாணி இருக்கும், வயிறு நிறைய பசி இருக்கும், ஆனால் சாப்பிட முடியாது, சாப்பிட்டா செத்து போயிடக்கூடிய ஒரு சூழ்நிலை, தொடர்ச்சியாக துரத்திட்டே இருப்பாங்க. அப்போ வந்து கையில கொஞ்சம் பிரியாணி அள்ளிக்கிட்டு அவர் சொல்லி ஓடக்கூடிய அந்த டைலாக்லாம் இருக்கட்டும். இந்த மாதிரி வந்து ரொம்ப எளிமையான மனிதராக படம் முழுதும் வாழ்ந்திருக்காரு. இதுல வந்து பெரிய ஹீரோ நடிக்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் துளி கூட நமக்கு கிடையாது. அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ். அதன் பிறகு வந்து நாகார்ஜுனா, இவர் வந்து படத்துல வந்து நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற டெஃபினேஷனே கிடையாது. ஒரு ஆஃபீஸர் வில்லனுக்கு துணை போறாரு, சில ஐடியாக்களை கொடுக்குறாரு அப்படிங்கிற அளவு தான் அவருடைய டிராவல் இருக்கு. அவர் வந்து வில்லன் வில்லன் வந்து கொடுக்கப்பட்ட பாத்திரத்தை வந்து ஓரளவு சிறப்பாக பண்ணியிருக்கார். அதன் பிறகு ராஷ்மிகா மந்தனா, சுனைனா இவங்கெல்லாம் வந்து முதல்ல நாற்பது நிமிஷம் படத்தோட கதை கருக்கு அழகா மூவ ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த படத்தை எப்படிதான் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாம இவங்களெல்லாம் வச்சு காட்சிகளை வந்து வலுக்கட்டாயமா திணித்த மாதிரியான ஒரு உணர்வு தான் அதுல இருக்கு. அவங்கெல்லாம் வர்றாங்க போறாங்க, அவங்களோட இம்பார்ட்டன்ஸும் கதையில பெருசா சொல்லப்படலை. போய் வா நண்பா அப்படின்னு ஒரு படத்துல வந்து ஒரு பாடலுங்க, பிரமாதமான ஒரு பாடல். பொதுவா வந்து என்னன்னா இன்னைக்கு வந்து பாடல்களை ஹிட் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சவாலான ஒரு விஷயம் தான். அது அவ்வளவு எளிதா வந்து பாடல்களை வந்து எவ்வளவு பெரிய மியூசிக் டைரக்டரா இருந்தாலும் அவ்வளவு எளிதாக ஹிட் பண்றதுங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. ஏன்னா அது வந்து அந்த மாதிரியான அந்த டிஞ்ச் இருக்கக்கூடிய டியூனை செலக்ட் பண்றதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த நேரத்தில் அது அமையணும். அது வந்து சில விஷயங்கள் தன்னால் அமையும்பாங்களா, அந்த மாதிரி இந்த படத்துல வந்து போய்வா நண்பாங்கிற பாடல் வந்து விவேகா எழுதின பாடல் அவ்வளவு அற்புதமான பாடல். ஏன்னு கேட்டா இன்னைக்கு வந்து தத்துவார்த்த பாடல்களுக்கு உண்டான மரியாதையும் கிடையாது. நிறைய டைரக்டர்கள் வந்து அந்த இடத்த வந்து டிஸ்கஷன்ல என்னன்னா இப்படி ஒரு சோகமான ஒரு இந்த மாதிரியான ஒரு இடம் வருது, இங்க ஒரு பாடல் வைக்கலாமான்னு கேட்கும்போது வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, தம்மடிக்க போயிடுவான் ஆடியன்ஸ் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. அதனால என்ன பண்ணா எளிதா வந்து அந்த இடத்த வந்து ஆர் ஆர் போட்டு கடந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பணியாற்றின படங்கள் முதற்கொண்டு முடிவு பண்ணுவோம். சரி இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுல வந்து விவேக எழுதின அந்த பாடல் வந்து அவ்வளவு அற்புதமா இருக்குங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு பாட்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்த நாள் முதல் அந்த மாதிரி போட போனால் போட்டும் போட மாதிரி அப்படி ஒரு தத்துவார்த்தமான ஒரு பாடல், ரொம்ப அழகா இருக்கு, அற்புதமான ஒரு பாடல். நான் ஏற்கனவே சொன்னேன், இது வந்து தனுஷுக்கு உண்டான அந்த கெட்டப் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மிகப்பெரிய ஒரு ஸ்டாராவெல்லாம் அவரை வந்து பெரிய ஒரு டெம்ப்ளேட் வச்செல்லாம் காட்டலை. ஆனால் ஒரு எளிதான எளிமையான ஒரு மனிதராக இருக்காரு. பர்டிகுலராக இந்த பாட்டில் போய்வா நண்பா பாடலில் அவர் ஆடுற டான்ஸ் வந்து குறிப்பிட்டு சொல்லணும். பொதுவாக வந்து சில பாடல்கள்ல வந்து சில பெரிய நடிகர்கள் வந்து டான்ஸ் ஆடும்போது ஆஹ் இவர் இப்படித்தான் ஆடுவார், இவர் அந்த ஸ்டைல், வேற வழி இல்லை, ஒரு நடிகர் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் காஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் இப்படித்தான் ஆடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மனநிலை இருக்குல்ல, அப்படியெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு எளிமையான ஒரு மனுஷன், சாதாரணமான ஒரு பிச்சைக்காரன் எப்படி டான்ஸ் ஆடுவானோ அவ்வளவுதாங்க, அதுதான் டான்ஸ். அது வந்து ரொம்ப நம்மளை வந்து ரொம்ப நெருக்கமா பக்கத்துல இருந்து ஒரு அணுக்கமா பாக்குற மாதிரியான ஒரு உணர்வை கொடுத்தது. ரொம்ப அழகா அவர் ஆடுற டான்ஸை வந்து ரொம்ப ரசிக்க முடியும் அந்த பாடலை பொறுத்தவரை. மியூசிக் டைரக்டர் வந்து டிஎஸ்பி தேவி ஸ்ரீ பிரசாத். இவருடைய இந்த ஒரு பாடல் பிரமாதமான ஒரு பாடல். பேக்ரவுண்ட் மியூசிக் பரவாயில்ல, மற்ற பாடல் எல்லாம் சொல்ற அளவு இல்லை. தோட்டா தரணியோட ஆர்ட் டைரக்ஷன் வழக்கம் போலயே மிக சிறப்பு.
மிகப்பெரிய பட்ஜெட் படம். அதனால வந்து அவருக்கு அதை தன்னுடைய அந்த எல்லைகளை தாண்டி ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காரு. பிரமாதமாக இருக்கு. நிக்கித் பூமியோடைய சினிமாட்டோகிராஃபி பிரமாதமான சினிமாட்டோகிராஃபி. ஏன்னு கேட்டால் அவ்வளவு அழகா சில காட்சிகள்லாம் நம்ம பக்கத்துல இருந்து பார்க்குற மாதிரியான ஒரு உணர்வு தான், படம் பார்க்குற மாதிரியான ஒரு உணர்வு இல்லை. அதுதான் ஒரு சினிமாட்டோகிராஃபரோட வெற்றி. அந்த வகையில வந்து சினிமாட்டோகிராஃபர் வந்து ரொம்ப சிறப்பாக அந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு. பொதுவாக ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா இந்த படத்துல ஜிம் ஷார்ப் வில்லன் வந்து ஷார்ப்பா இல்லாதனால படமும் ஷார்ப்பா இல்லை. மீண்டும் இது போன்ற ஒரு திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.